ஏத்தா ஆத்தோரமா வாரியா, ஏ நீ பார்த்தா பார்க்காமலே போறியா.
ஏன் எம்மா காது சவு அடைச்ச மாதிரி இருக்கு. சும்மா இருமா கொஞ்ச நேரம். இவ வேற இவ குரல் வளர்த்து வச்சு பாட்டு பாட வந்துருவா.
ஏன் இழுச்சக்கா, யாராவது ஏதாவது பேசினா கூட பொழுது போக தெரியாது. வீட்டில் பொழுது போகல இருந்தா ஆத்தங்கரைக்கு வந்தோம், இங்கே வந்து எல்லாம் கம்முச்சும்னு இருக்கிய. அதான் நம்மளால ஏதாவது பாட்டை பாடுவோமேன்னு பாடி விட்டேன்.
அதுக்கு பேசுன்னு கேட்டா கூட யாராவது எதுனாலும் பேசுவாவ. பாட்டை பாடி ஆளை கொள்ளாதமா, இதுக்கு வீட்லயே இருந்துக்கலாமான்னு தோணுது.
இது பல்லு இப்படி தேங்காய் தண்டி மாதிரி நீட்டிட்டு கிடக்கும்போதே ஊரில் இருக்கவில இந்த கிண்டல் பண்ணிட்டு அலையுது. பல்லு மட்டும் நேராக இருந்துச்சுன்னா சும்மாவா இருக்கும்?
ஏன் நெட்டவள்ளி இப்படி தண்ணிக்குள்ள இறங்கி உட்காந்துருக்க? இங்கிட்டு தள்ளி உட்காரு, பேண்ட் நனையுதுல.
இக்கா பரவாயில்லக்கா, ஒரே வெயிலாக இருக்குல்ல, தண்ணிக்குள்ளே உட்காரும்போது கொஞ்சம் சிலு சிலுன்னு இருக்கு, அதுக்கு தான்க்கா.
இவ ஒருத்தி தாமா வித்தியாசமா யோசிக்கிறா. ஏன் நெட்டவள்ளி நேத்து உங்க மாமியார் ஒரே ஒப்பாரி சத்தமாவில கேட்டுச்சு, என்ன பிரச்சனை?
எட்டி வா வீடு வரைக்குமா கேட்டுச்சு.
ஆமாட்டி. ஏன் நெட்டவள்ளி என்னாச்சு, ஏன் என்ன பிரச்சனை?
ஏக்கா என்னத்த சொல்ல, காலையில் நான் தூங்கிட்டு கிடந்தேங்க்கா. இந்த நான் கடைக்கு ஜவுளி கடைக்கெல்லாம் போனோம்ல, ஒரே கை கால் வலியாக கிடந்துச்சு. நல்லா கிடந்து உறங்கிட்டு இருந்தேங்க்கா. இந்த நெட்ட மாமாவோட ஒரே சத்தம் பார்த்துக்கோங்க, நெட்ட வலி நெட்ட வலின்னு கிடந்து கூவிட்டு கிடந்தாவ. சரி என்னன்னு கேட்போன்னு போனேன். அந்த ஆளு என் மாமியா கிடந்து ஊழ விட்டு கிடந்துச்சுக்கா. நான் கூட சமைக்கும் போது எது வெங்காயம் வெட்டி கண்ணில் தண்ணி வந்துட்டோன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது நான் மரியாதையே கொடுக்க மாட்டேனா அப்படின்னு மகனை காலையிலேயே தூண்டி விட்டு வீட்டுக்குள்ளே ஒரே அழுவ பார்த்துக்கிடுங்க.
ஐயய்யா, அப்புறம் ஏம்டி என்னம்டி ஆச்சு?
வேற என்ன செய்ய, மயனுக்கு முன்னாடி எதுவும் திட்ட முடியுமா? அதால கமுச்சுமன் இருந்துட்டு பக்கத்தில் வான்னு சொன்னாவாக்கா. பக்கத்தில் போய் நின்னா பக்கத்தில் மூஞ்சியை பார்க்க முடியலன்னாவ. இப்போ தள்ளி போய் நின்னா தள்ளி போறேன்னு சொல்லுதாவ. அதை வாங்கிட்டு மரியாதை கேட்டதுக்கு என்ன செருப்பு கொண்டு அடினாவ.
ஐயய்ய,
அதுக்கு தாங்க நான் சொன்னேன், வயசு இவ்வளோ ஆயிட்டுல செருப்பு கொண்டு அடிச்சா மரியாதையாவா இருக்கும், வாசல்ல கம்பு கிடக்கு அதை வேணா எடுத்துட்டு வந்து அடிக்கேன்னு சொன்னேன். அந்த ஆள போயிட்டாவாக்கா. என்னக்கா தப்பு இருக்கு?
ஏம்டி நெட்டவள்ளி அந்த கிழவியை போட்டு இப்படி பாடா படுத்திய?
வேற என்ன செய்யக்கா, காலையில ஒரே வயித்த பசி, தூங்கி எந்திரிக்க வரும்போதே ஒப்பாரி வச்சுக்கிட்டு அம்மையும் மைனும் பஞ்சாயத்து வச்சுட்டு இருக்காவாக்கா. அவையில வேற என்ன சொல்ல, உன் வீட்லேருந்தா ஒரு கிழவி இருக்கு, இப்படியா பாடாப்படுத்துது. ஒரு போடு போட்டா அது வாட்டுக்கு ஓரமா இருக்கு. இந்த கிழவி என்ன பண்ணாலும் அடங்க மாட்டேங்கிக்கா.
ஏம்டி நெட்டவள்ளி வயசானவங்க என்னம்னாலும் சொல்லிட்டு போறாவிய. வயசாயிட்டுல என்ன செய்ய நெட்டவள்ளி, அவையில சொல்லி மாற்ற முடியாது பார்த்துக்க. என் வீட்டில் இருந்தா என் மாமியா ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பாவ. இப்போ ராணி கல்யாணம் வந்தாலும் தான் ஒன்றும் சொல்றது கிடையாது. நான் எப்படி என்னம்னாலும் சொன்னாலும் கண்டுக்க மாட்டேன் டி. ஏன்டி சோறுங்கறியில வச்சுட்டு வந்தீங்களா?
ஏன் ஆயிடுச்சக்கா, நீங்கள் வைக்காமே வந்தியே?
இல்லை டீ வச்சுட்டு தான் வந்தேன். அதை நீங்களும் வச்சுட்டு வந்தீங்களா? இல்லை இங்கே வந்து சும்மா இப்படி உட்காந்துருக்கீங்களே டீ, தண்ணி எடுக்கலாம்னு வந்துட்டு.
தண்ணி எடுத்து வீட்டில் போய் இப்போ என்ன செய்ய போகிறோம்?
ஆமாங்க, அந்தாலும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். வீட்டுக்கு போனால் இந்த நெட்டக்காலம் பாடாப்படுத்து. என்னைக்கு வீட்டில் வேற இருக்கான். ஏன்டி ஏன் மாப்பிள்ளை தேடுவார்ட்டி.
அம்மா வா மாப்பிள்ளை இன்னைக்கு தான் தேடாமல் இருந்திருக்காரு, வீட்டை விட்டு வெளியே இறங்கதில்ல. இருமா கொஞ்ச நேரம் பேசிட்டு போவோம் முக்காட்டுக்காரி.
ஏதோ துணி எடுத்துட்டு வந்து வச்சாச்சுல, இனி சாக்கெட் தைக்க வேண்டாமா சேலைக்கு? இட்டி போகணும் டீ. இட்டி நாளைக்கு போய் எல்லாம் அளவு சட்டை கொண்டு வரீங்களா டீ? போய் தைக்க கொடுத்துட்டு வருவோம். ஆமாக்கா, நாளைக்கு தைக்க கொடுத்ததும் சரியா இருக்கும். ஆ போவோங்க. ராணிக்குள்ள சட்டையை தைக்க கொடுத்துட்டீங்களா? அது சத்தியாளுக்கு தெரிஞ்சு எங்கேயும் மாடலா தைக்கணுமாமா. இப்போ சத்தியாளுக்கு தெரிஞ்சு யாரோ பிள்ளைகிட்ட கொடுத்துருக்காவ, தைச்சு தரேன்னு சொல்லியிருக்காவ. துட்டு தான் கூட வரும்னு நினைக்கேன். சரி, ஒரு வாட்டி தானே கல்யாணம் பண்ண முடியும். ஒரு வாட்டி தான் கல்யாண சேலையில எடுத்து தருவாவ. கூட தைச்சா தச்சுட்டு போட்டோம், மாப்பிள்ளை தானே துட்டு தருவாவ. ஆ அதனால தான் ஒன்றும் சொல்லலை. ஏட்டி இன்னைக்கு சாயந்தரம் சும்மா இருப்பீலாட்டி யாராவது என் கூட கடைக்கு வாங்க டி.
ஏங்க்கா என்ன வாங்க போகணும்?
எம்டி நீ இன்னைக்கு பள்ளிக்கூடம் திறந்துட்டாவில, புதுசாக பேக் வேணும்னு சொன்னாம் டி. போய் ஒரு பேக்கை வாங்கிட்டு வருவோம் டி.
நான் வாரேன், ஆனால் சும்மா வர மாட்டேன். எனக்கு ரெண்டு சமோசா வாங்கி தருவியா? நான் வாரேன்.
சாப்பிடறதுக்கு வாங்கி தரேன் வா. ஏக்கா நானும் வரேங்கா. நானும் சும்மாதாக்கா இருக்கேன், நானும் வரேன். வாங்க டி, எல்லாரும் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். உங்க பிள்ளைகளுக்குலாம் பேக்க வாங்கிட்டீங்களா? என் பிள்ளை இந்த பாப்பையில போட்ட பேக் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு கிடக்கு. நம்மெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எந்த பேக் வாங்கிட்டு வந்தாவிய? இந்த மஞ்சள் பையன் கோணி பையன் தந்து தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனாவ.
ஏம்மா நீ குவாணி பைய கொண்டு போறதுக்கு எந்த பள்ளியிடத்துக்கு போன?
ஏன் நான் பள்ளிக்கூடமே போகலையோ?
பள்ளியோடம் போயிருக்கியா? இத்தனை நாள் சொல்லவே இல்லை.
ஏன் டி நான் நாலாம் கிளாஸ் வரைக்கும் பள்ளிக்கூடம் போய் படிக்க தான் செஞ்சேன்.
யா ஏம்மா இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்கா, இவ்வளோ நாள் சொல்லாமல் மறைச்சு வச்சிருக்கே. அப்போ நம்ம கூட்டத்துக்குள்ள படிப்பாளிவே நிறைய பேர் இருக்காவ.
ஏன் நெட்டவள்ளி நீ பள்ளிக்கூடத்துக்கே போல?
பள்ளியோடத்துக்கு போனால் இந்த படிக்க சொல்லுவான்னு பயந்துட்டே போலக்கா. அப்போல்லாம் இந்த அடிப்பாவன்னு சொன்னாவ, அது பயந்து பள்ளிக்கூடம் பக்கமே எட்டி பார்க்காம விட்டுட்டேன்.
ஆமா, படிச்சிருந்தா கலெக்டர் ஆயிப்பா.
யாம் டீ முக்காட்டுக்காரி இப்போ மட்டும் என்ன?
எம்மா ஒன்றும் சொல்லலம்மா. சரி டீ, வந்து ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்கு. அவ வீட்டுக்கு போ, கிடக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு சாயந்தரம் வாங்க டீ, கடைக்கு போவோம். ஆமாக்கு நானும் போய் ராத்திரி கொஞ்சம் கறி வைக்கணும், கறி வச்சுட்டு வாரேன்.
ஆமாம் எனக்கு வயிற்ற பசிக்க மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு சோத்தை போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கிடந்து உறங்குனேன். போகிற வழியில் ஒரு சத்தம் போடுங்க, வாரேன்.
ஆ சரி டீ, நீ போகும்போது சொல்லு புஷ்பா, வாரேன். ஆ சரிக்கா.
ஏ மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும், ஏ மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும்.
ஏம்மா வாமா, சும்மா படம் கட்டாம. அந்த ஆளை நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்கி.
ஆமாம் இவ்வளவு ரெண்டு பேரும் நடந்து வர அளவு நான் மட்டும் ஏரோப்ளேனில் பறந்து வரேன். எப்படி நான் நடந்து தானே வரேன். உங்கள் காலை ஆடுது, என் காலை ஆட மாட்டேங்கி. எனக்கு அந்த ஆப்ஷன் கொடுக்கல, நான் என்ன செய்ய?
பேச்சுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் கிடையாது.
எம்டி இந்த புசுப்பாக்கா கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுச்சா?
கூப்பிட காணோம் டி, நம்ம போய் கேட்போம் என்ன செய்யன்னு.
ரெண்டு சமோசா வாங்கணும்னே என்ன வீட்டில் விட்டு போயிருக்கும்.
திங்கிறதுக்குன்னே பிறந்திருப்பா போல, என்னதான் இவ வயிறுன்னு தெரிய மாட்டேங்கி. எம்டி போற வழியில முக்காட்டுக்காரி இழிச்சக்காவையும் கூப்பிடணும் டி, ஞாபகப்படுத்துங்க.
கூப்பிடாம போயிட்டு அவிய வேற கோச்சுப்பாவ. ஆ சரிம் டி.
மொத்த பேக்க வாங்க ஊரையே கூட்டிட்டு போவாளுவ. ஏன் பக்கத்து ஊர்ல ஆள் பத்துல நாலு பேரை போனாவே கூட்டிட்டு வரவா? ஒரு பேக்க வாங்க எத்தனை பேரும் டீ?
அப்படியா? அப்படின்னா நீ வீட்டில் போய் சும்மா கடை, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆமா, சமோசா வாங்கி இவ மட்டும் தின்னுட்டு வரலாம் பாக்குறா. இங்கே உள்ளவளுக்கு நல்ல எண்ணம் எவளுக்கும் கிடையாது, எல்லாம் ஆவாதவளுவ. நம்மளை மட்டும் அந்த ஆளை வீட்டில் போட்டு இவ்வளவு போய் ஜாலியாக சுற்றிட்டு சாப்பிட்டு வரலான்னு பார்க்காளுவ. நடக்குமா?
எட்டி பாட்டி. எம்மா ராணி, சத்யா, இன்னும் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? காலையில போகும்போது ரூமுக்குள்ள வந்தது, இன்னும் என்னமா செஞ்சு கிடக்கி இந்த ரூமுக்குள்ள? வெளியில வந்து என்னம்னாலும் பார்க்கலாம்ல. ஏன் மைனி இது வேலை பார்க்கறது கிடக்கோ? இல்லம்மா, வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு போனேன். சாப்பிடலாம்ல, இப்போ மதியம் ஆயிட்டல. ரெண்டு பேரும் தான் அந்த சோத்தை சாப்பிடுங்க. பானையெல்லாம் அள்ளி கடையை போட்டு போறேன். சாயந்தரம் இந்த நீ வினி பேக் வாங்க போகணுமா, பேக் கேட்டு கிடக்கான். எம்மா வயிற்று பசிக்கலம்மா, அப்புறமா பசிக்கும் போது சாப்பிடுதோம். எட்டி நீ பசிக்கும் போது சாப்பிட்டுட்டு நீ பாத்திரத்தை கழுவி வைக்கிறியா? இப்ப சாப்பிட்டீங்கன்னா நான் கழுவி வச்சுட்டு போவேம்மா. நீ பாத்திரம் கழுவணுங்கிறக்காக பசிக்காதவள பூரா சாப்பிட சொல்லுதியம்மா. இட்டி வேணா சாப்பிடு, இல்லைன்னா சும்மா கடை. அந்தால நான் போனதுக்கப்புறம் பாத்திரம் தள்ளி போட்டு கழுவி என்ன? அம்மா நான் இப்போ வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். அதான் நான் வேலைன்னு சொன்னாலும் அவளுக்கு பாடா இருக்கும். அடி வாமா சாப்பிடுறதுக்கு. ஆ வாரேன் மைனி. உங்களுக்கு வெளியில போனா போங்க மைனி, நான் வேணா கழுவி போடுதேன் பாத்திரத்தை. வேண்டாம்மா வேண்டாம், நீ எத்தனை நாளைக்கு நீ இங்கே இருப்ப? இங்கே இருக்க வரைக்கும் நீ பாட்டுக்கு சந்தோஷமா ஜாலியா இரு. நீ அங்கே போனா நீ எல்லா வேலையும் பார்த்து தானே ராணி ஆகணும். நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் நீ பாட்டுக்கு இரு. அத்தையை மட்டும் வேணாம்னு சொல்லுத, என்ன மட்டும் பாத்திரம் கழுவ சொல்லுத? ஏன் அத்தை நீ எத்தனை நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்க போறா? இருக்க வரைக்கும் சந்தோஷமா அவ பாட்டுல இருந்துட்டு போட்டோம். சரி வாங்க, இங்கே கிடந்து பேசிட்டு கிடக்காம சாப்பிடுறதுக்கு வாங்க டி. இந்த சேலைக்கு சட்டையை தைக்க கொடுக்கணும்னு சொன்னீங்களா, கொடுத்தீங்களா ஆண்டி? ஆ கொடுத்துட்டோமா. வெட்டி கரெக்டாக தைச்சு தந்துருவாங்களா? அதெல்லாம் தைச்சு தருவாமா, அளவு எடுத்துருக்காவ. அண்ணி உனக்கு பிடிச்சிச்சாமா டிசைன்லாம்? ஆ பிடிச்சிச்சு மைனி, பிடிச்சி தான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆ சரிம்மா சரி, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கேன், வாங்க என்ன. ஆ சரி மைனி. எத்தே சாப்பிட்றதுக்கு வாங்க தே. மாமா எங்க அம்மா வெளியில போகணுங்கிறக்காக வீட்டில் இருக்க அவ்வளோ பேரையும் சாப்பிடுறதுக்கு கூப்பிட்டு கிடக்கா. பச்சா தானே சாப்பிடுவாவ.